ஊசி அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொரு ஆசனத்தை வச்சு கொண்டு நிற்கணும். இந்த ஆசனங்கள் ஒன்றிலும் வேலை இல்லை. என்பிபிக்கு ஏமாற்ற தெரியாது, களவெடுக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. இது பேரை விடுதலை செய்யலாம். அவர் ஏற்கனவே அது விடுதலை செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கு. ஏனென்றால் அது பொது மன்னிப்புன்ற அடிப்படையில் அதை விடலாம். இளம் சமுதாயத்திட்ட நாங்கள் வடமாகாணத்தை கொடுக்கணும். ஆண்டு அனுபவித்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரியும், யார் யார் ஆண்டு அனுபவிச்சவையாண்டு, உங்களுக்கு என்ன செய்தவைன்னு தெரியும். மாநகர சபையை முற்று முழுதாக 27 சீட்டை நாங்கள் என்பிபிக்கு கொடுப்போம். யுத்தம் முடிஞ்சது மட்டும் இல்லை பாருங்க, இனிமேல் எந்த காலத்திலேயும் வந்து ஒருத்தரை ஒரு துவக்க தூக்குறதுக்கு இங்கே வடமாநிலத்தில் ஒருத்தரும் தயாரும் இல்லை.
உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் மே தினம். இந்த மே தினத்திலே உழைக்கும் அனைத்து வர்க்கத்தினருக்கும் சந்தோஷமான தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக நேற்றைய தினம் பார்த்தோம் சொல்லி சொன்னால், என்பிபிக்கு ஆதரவாக தொழிலதிபர் விண்ணன் அவர்கள் வந்து யாழ் ஊடக அமையத்திலே தன்னுடைய ஒரு பிரஸ் மீட் ஒன்றை, அதாவது ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தி இருந்தார். இதிலே பல்வேறுபட்ட விடயங்களை அவர் வந்து தெரிவித்திருக்கின்றார். இந்த ஊடக சந்திப்பை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாக தரப்போகின்றோம். இந்த காணொலியிலே குறிப்பாக ஊசி குழுவினுடைய சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை பற்றி அவர் சில விடயங்களை பேசியிருக்கின்றார். அதற்கு ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் தன்னுடைய முகப்புத்தகத்திலே பல்வேறு விதமான பதிலடிகளை இவருக்கு வழங்கி இருக்கின்றார். இது தொடர்பாக பார்ப்போம். அதற்கு முதலில் அவர் வழங்கி இருக்கக்கூடிய அந்த ஊடக சந்திப்பில் அவர் கூறியிருக்கின்ற விடயங்களாக,
நாங்கள் இந்த முறை மாநகர சபை தேர்தல் வந்திருக்கின்றது. இதில் 27 வட்டாரங்கள் இருக்கின்றன. 27 வட்டாரங்களுக்கும் 27 பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த 27 பிரதிநிதிகளையும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. காரணம் என்னென்று கேட்டால், ஊழலற்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ளே வர்றது. அடுத்தது ஒரு யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் இருக்கின்ற ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளரைத்தான் அந்த கட்சி யாழ் மாநகர முதல்வராக தெரிவு செய்திருக்கின்றது போட்டிக்கு. இதன் அடிப்படையிலே யாழ் மாநகர சபையை நாங்கள் இந்த முறை தேசிய மக்கள் சக்தியிடம் கையளிக்க வேண்டும். காரணம், மத்தியிலே கூட்டாட்சி இருக்கின்றது. ஆனபடியால் அந்த மத்தியிலே ஜனாதிபதியினுடைய தலைமையிலே இந்த கட்சி இயங்குகின்றது. இந்த கட்சிக்கு பாராளுமன்றத்திலே 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அறுதி பெரும்பான்மையாக 150 தான் தேவை ஒரு சட்டத்தை மாற்றுவதற்கு. 159 பேர் இருக்கின்றார்கள், மேலதிகமாக 9 பேர் இருக்கின்றார்கள். ஆனபடியால் ஜனாதிபதி எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை இந்த முறை தீர்ப்பதற்கு அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதன் ஒன்றாக மொத்த வடிவிலே வடமாகாணத்து மக்கள் அனைவரும் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கின்ற பட்சத்தில் இந்த 5 ஆண்டுகளிலும் எங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் கண்கூடாக காணலாம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தால் 5 ஆண்டுகளில் என்ன நடைபெறும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பகுத்தறிவின் மூலமாக இந்த வாக்குகளை அவர்களுக்கு அளித்து இந்த தேசிய மக்கள் சக்தியை வெற்றி கொள்ளச் செய்து முழு பிரதிநிதித்துவம் அவர்களிடம் கொடுக்கும் பட்சத்தில் இதனுடைய முழு பலனை யாழ் மக்கள், யாழ் மாநகர சபை, யாழ் மாவட்ட மக்கள், வடமாகாண மக்கள் அனுபவிப்பார்கள். அதில் எந்த விதமாயும் நாங்கள் எள்ளளவும் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அடுத்ததாக தமிழ் கட்சிகள் படும் பாடை நீங்கள் இந்த வானொலிகள், இந்த யூடியூபிலே எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ் கட்சிகள் ஒவ்வொருத்தரை ஒவ்வொருத்தர் எப்படி போட்டு அடிக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு விளங்கும். அப்போ இவர்கள் இன்றைக்கு இப்படி அடிக்கின்றார்கள் என்று சொன்னால் 2009ஆம் ஆண்டு யுத்தத்தில் இவர்கள் எப்படி நடந்திருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் இந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்களும் எப்படி நடந்திருப்பார்கள்? இன்றைக்கு வீலுக்குள்ள இவ்வளோ பிச்சல் பிடுங்கள், ஒவ்வொரு நாளும் யூடியூப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், மாறி மாறி ஒவ்வொருத்தரை பற்றி சொல்கிற கதைகளை. ஆனால் இப்போ இப்படி இன்றைக்கு இந்த 15 ஆண்டுகள் 16 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த கதை வருது. 16 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவைகளின் உண்மை தோற்றங்கள் வருகுது. முந்தி எல்லாரும் ஒன்றா இருந்து செய்யகளை ஒரு ஒன்றும் வெளியில் வர இல்லை. இப்போ எல்லாற்ற கதையும் ஒருத்தர் சொல்லி சொல்லி முழு கதையும் வெளியில் வருகுது. அப்போ இப்படி வெளியில் வர்றதால தமிழ் மக்களுக்கு இன்னும் பாரிய இவேண்ட முழு முகமும் தெரியுது. இளம் சமுதாயத்திட்ட நாங்கள் வடமாகாணத்தை கொடுக்கணும். ஏற்கனவே ஆண்டு அனுபவித்த அரசியல்வாதிகளை ஒரு காலமும் நம்பாதீங்க. ஆண்டு அனுபவித்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரியும், யார் யார் ஆண்டு அனுபவிச்சவையாண்டு, உங்களுக்கு என்ன செய்தவைன்னு தெரியும். எல்லா பாராளுமன்ற உறுப்பினரையும் உங்களுக்கு தெரியும். இந்த ஆண்டு அனுபவித்த அரசியல்வாதிகள் திருப்பியும் திருப்பியும் தோத்தத்துக்கு பிறகு வந்து நிற்கணும், ஏதோ ஒரு விதத்தில் உள்ளூர் பூரெல்லாம் உண்டு. உள்ளூர் பூர்றதுக்கு ஒரு ஓட்டையும் விட்டுறாதீங்க. எந்த ஓட்டையை விட்டு பிரியோசனம் இல்லை உங்களுக்கு. வந்து பூர்றதால அவைகளுக்கு ஒரு சீட்டை கொடுத்தோ பாதி சீட்டை கொடுத்தோ 5 சீட்டை கொடுத்தோ எந்த பிரியோசனம் நடக்க போகிற கதை இல்லை.
அந்த சீட்டை வச்சு அவை ஒன்றும் செய்ய போகிறதும் இல்லை. இவ்வளோ காலம் செய்யாத அந்த சீட்டை வச்சு எதுவும் செய்ய இயலாது. ஆனபடியால் நீங்கள் அந்த தமிழ் கட்சி என்று பார்க்காதீங்க, எல்லா கட்சியையும் ஒதுக்கி விடுங்க. எப்படி கூட்டி தள்ளுனீங்களோ வீடுகளில் நாங்கள் விடிய காலமாக வீடெல்லாம் கூட்டி சுத்தம் செய்து கூட்டுறதானே, அது மாதிரி இந்த முறை 50% கூட்டி தள்ளிட்டீங்க குப்பையை. இன்னொரு 50% இருக்குது. மொத்தம் வந்து யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனம் 3 ஆசனம் கொடுத்தாச்சு. வன்னி மாவட்டத்தில் 6 ஆசனம், அதில் 3 ஆசனம் கொடுத்தாச்சு என்பிபிக்கு. அப்போ மொத்தமாக வட மாநிலத்தில் 6 ஆசனம் என்பிபிட்டே இருக்குது. ஒன்று போனஸ் சீட்டில் அமைச்சர் சந்திரசேகரன் தோழர் அவர்கள் இருக்கிறார். அப்போ மொத்தம் 7 ஆசனம் வட மாநிலத்தில் இருக்குது. மிச்சம் 6 ஆசனம் தான் இப்போ பிச்சு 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 ஒவ்வொருத்தர் வச்சிருக்கணும். ஊசி அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொரு ஆசனத்தை வச்சு கொண்டு நிற்கணும். இந்த ஆசனங்கள் ஒன்றிலும் வேலை இல்லை, எதுவுமே நடக்காது. என்னென்னு கேட்டால் 159 ஆசனத்தோட ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் நாடு இயங்குது. இப்போ கிட்டடியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லலாம் டிசம்பரோட முடியுது, 8ஆம் மாதம் முடியுது. ஏன் டிசம்பருக்கும் 8ஆம் மாதத்துக்கும் முடிகிற ஒரு ஆட்சியை இன்றைக்கே கவுக்கலாம் தானே வேல். ஜனாதிபதியை கவுக்கணுமெண்டா சக்தி இருந்தால் இன்றைக்கே நீங்கள் கவுக்கலாம். அப்போ அது தேர்தலுக்காக சொல்கிற கதை. இந்த கதையிலொண்டே மக்கள் நீங்கள் நம்பி பிரயோசனம் இல்லை என்று கேட்டால் இந்த ஆட்சி அந்த காலம் வரைக்கும் எள்ளளவும் கடுகளவும் சிதறாமல் அந்த 5 வருஷம் அப்படியே இருக்கும். அந்த 5 வருஷத்தில் நாங்கள் பலனை அனுபவிக்கணும்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய மாநகர சபையை முற்று முழுதாக 27 சீட்டை நாங்கள் என்பிபிக்கு கொடுக்கணும். அது ஊழலற்ற மிக தெளிவான கட்சி. ஊழல் என்ற கதைக்கே இடமில்லை. இப்போ கிட்டடியில் வந்து ஒவ்வொருத்தரும் அவைக்கு பேச தெரியாது, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கதைக்க தெரியுது இல்லை, வடிவாக கதைக்கணும் இல்லை. அவைகள் கதை குறைச்சி கதைச்சாலும் பரவாயில்லை, அவைகள் இந்த விதமான வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கூட கதைச்சு தானே எங்களை கொண்டே கவுட்டு கொட்டிட்டீங்க. 1.5 லட்சம் மக்களையும் முடிச்சு எங்களையும் ஏமாற்றி இந்த 3 எம்பி மாருக்கும் ஏமாற்ற தெரியாது, அவைகளுக்கு ஏமாற்ற தெரியாது, என்பிபிக்கு ஏமாற்ற தெரியாது, களவெடுக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, இல்லாததை இருக்குன்னு சொல்ல தெரியாது. ஆனபடியா இப்படியான இந்த வம்பு தும்பு வேலைகள் எல்லாத்தையும் கதைக்கிற கட்சிகளுக்கு நீங்கள் போட்டு பிரயோசனம் இல்லை. 2000 ஆண்டுல இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்தந்த ஆட்களுக்கு நாங்கள் வாக்கு போடுறாங்கன்று. இன்று வரைக்கும் எங்களுக்கு பிரயோசனம் இருந்ததா? வீடுகளில் இருக்க இயலாது நுழம்பு தொல்லை யாழ் மாநகர சபையில். வீட்டில் கதவு திறக்க இயலாது, ஜன்னல் திறக்க இயலாது. அதுக்கு காரணம் கழிவு நீர்கள் முழுக்க தேங்கி நிற்கிது. டொய்லெட்டில் வந்து ஃபிட்டுகள் எல்லாம் நிறைஞ்சு வழியுது.
இதெல்லாம் கழிவுகள் முழுக்க அகற்றி கொண்டு போய் சுத்தப்படுத்தி செய்ய வேண்டிய திட்டங்கள் இருக்குது. இது என்பிபி செய்கிறது உடன்பட்டிருக்கு. மத்திய அரசு தான் எங்களுக்கு எதையும் செய்யலாம். நாங்கள் சில்லஞ்சில்லமாக உங்களோட வாக்குகளை உடைச்சி போட்டு எதையும் செய்ய இயலாது. யாழ் மாநகர சபையில் இருக்கிற மக்கள் நீங்கள் 100க்கு 100% இல்லை 1000% இந்த 4 நாள் இருக்கு சிந்திங்க. மற்றது எங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ள நாட்டில் வந்து நாங்கள் எங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற இல்லை, போஸ்டர் ஒட்டுற இல்லை. என்பிபி தேசிய மக்கள் சக்தி இந்த போஸ்டர்கள் எதுவுமே ஒட்டுற இல்லை. ஆனபடியாக நீங்கள் போஸ்டர் இருக்குது தானே இப்போ விளம்பரம் செய்யலை அதுன்னு யோசிக்காதீங்க. விளம்பரம் தேவையில்லை, எங்களுக்கு இருக்கிற விளம்பரம் காணும். நீங்கள் எங்களுக்கு வந்து தேசிய மக்கள் சக்தி நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் மாநகர சபை அடுத்த 5 ஆண்டில் மாபெரும் அபிவிருத்தியை நோக்கி போகும். அதில் நீங்கள் கடுகளவும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாக்குகளை கொண்டே நீங்கள் வேறு யாருக்கும் போட்டீங்கன்னு சொன்னால் சுடலைக்கு கொண்டே குப்பையை போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த வாக்கால் எங்களுக்கு எந்த பிரியோசனமும் வராது. எந்த கட்சிக்கும் நீங்கள் போடுறதால எந்த பலனும் பெற போகிறது இல்லை. கட்சிக்கு நீங்கள் அது உண்மையாக அதை விடுதலை செய்யணும் என்றால் அந்த யுத்தம் முடிஞ்சுது. இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதியை எல்லாரும் ஒரு நாளைக்கு நீங்கள் வாங்க, பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இந்த எலெக்ஷன் முடியட்டும், தேர்தல் முடிய நான் எந்த கணக்கில் கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு மீடியாவை வச்சு அவர்கிட்ட கேட்டு அவர் ஏன் விடுதலை செய்யலான்றதை நாங்கள் கேட்போம். ஏனெண்டா அவர் மன்னிப்பு கொடுக்க அவருக்கு கேளும். ஏன்னா இது யுத்தம் முடிஞ்சுது. யுத்தம் முடிஞ்சது மட்டும் இல்லை பாருங்க, இனிமேல் எந்த காலத்திலேயும் வந்து ஒருத்தரை ஒரு துவக்க தூக்குறதுக்கு இங்கே வடமாநிலத்தில் ஒருத்தரும் தயாரும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களோட மக்கள் நொந்து நூலாகி நிற்கிறோம்.
இந்த ஊடக சந்திப்பு இவ்வாறாக அமைந்திருக்க இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய முக புத்தகத்தில் பதிவிட்டிருக்கக்கூடியதாவது: அது சரி, யார் இந்த விண்ணன்? என்பிபி ரேஸோட இந்த ஆளுக்கு ஏன் இவ்வளவு மூச்சு வாங்குது? என்னை பற்றி விமர்சிப்பதாக இருந்தால் நான் விட்ட ஊழல் ஏதாவது ஒன்றை பற்றி விமர்சிக்க வேண்டுமே. சும்மா உவனும் கள்ளன் தான் என்று விமர்சிப்பதை பார்த்தால் விண்ணன் பயங்கர விண்ணனாகத்தான் இருப்பார் போல் இருக்கின்றது. மலியும் போது சந்தைக்கு வரத்தானே வேண்டும், அதுவரை காத்திருக்கின்றேன் என்கின்ற மாதிரியாக முதல் ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். அதன் பின்னதாக விண்ணன் விண்ணேக்கிய நினைச்சேன், இப்படி அரசாங்கத்தின் எச்சில் நக்கைகள் எல்லாம் விமர்சிக்கும் அளவுக்கு எனது வரலாறு வாழ்க்கையும் போய்விட்டிருக்கின்றது என்று கவலைதான். அங்கஜன் ராமநாதன் இருக்கும்போது அங்கு போய் நக்கினார், டக்ளஸ் தேவானந்தா இருக்கும்போது அங்கே போய் நக்கினார். இப்போது என்பிபி அடுத்த தடவை நான் இருக்கும்போது ஓடி வருவார், அப்போது பார்த்துக் கொள்வேன். எல்லாம் வியாபார பிழைப்புக்குத்தான். இவ்வாறு சுயலாபம் தேடும் ஒட்டுண்ணிகள் இருக்கும் வரை இவை வந்து ஜாஃப்னா பிரஸ் கிளப்பில் பொதுமக்களுக்கு அறிவுரை சொல்லும் வரையும் யாழ்ப்பாணத்தை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய முகப்புத்தகத்திலே பதிவிட்டிருந்தார். எதிர்வருகின்ற 3ஆம் திகதியுடன் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். 6ஆம் திகதி தேர்தல் காத்திருக்கின்றது. தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது தேர்தல் வரைக்கும் இல்ல, 3ஆம் திகதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேண்டும். இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடக்கின்றதை தொடர்ந்து பல்வேறுபட்ட விடயங்களுடன் பேசிக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நன்றி உறவுகளே.